என்ன பிரச்சனைனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து கேசுக்காரன் வந்துட்டு போறான். ஒரு சிலிண்டருக்காரன் முறைப்படி எந்த வழியில வரணும்? வீட்டு வழியில தானே வரணும்.
ஆ ஆமாம்.
ஆ இப்படி வரான் போத்திக்கிட்டு, இப்படி வரான் போத்திக்கிட்டு கதவு சாத்திட்டு ஏன்டி இப்படி பண்றேன்னு டொக் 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 கதவு சத்தம்.
ஆ ஆ ஆ
திறந்து பார்க்கறேன், நல்லா புரிஞ்சுக்கு, திறந்து பார்க்கறேன்.
ஆ
கொரியருக்காரன் நம்ம தாத்தாக்காரன் தான், புரியுதா?
ஆமாம். ஆ
உன்னால மெல்ல முடியும்னு சொல்லி ஈரல வாங்கிட்டு வந்து கொடுப்பான் உனக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் இவளுக்கு நான் ஈரலையும் நல்லெலும்பி போட்டேன். இவன் நல்லெலும்பு காண்டி போய் பாய வச்சிருப்பாரு. யாரு கட்டா உன் நடத்த சரியாம அவன் எவன்டி அவன் உனக்கு கை காட்டு போறான்.
அதெல்லாம் இல்லம்மா.
நான் இருக்கக்கூடிய உங்க அம்மா அம்மா ஓக்கியமா பேசினா லட்சணத்தோட வா, உங்க பாட்டி திருப்ப போறேன். என்ன என்ன பேத்தி வளர்த்து வச்சிருக்க? இல்ல கேட்கிறேன் இந்த மாதிரி இல்ல என்ன பேத்தி வளர்த்து வச்சிருக்கேன்ற நாளா பார்த்தா ஆம்பளையா தெரியல.
என்ன?
என்ன பிரச்சனைனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து கேசுக்காரன் வந்துட்டு போறான்.
ஆ டெய்லி அடிக்கலாமா?
அவ பொம்பளையா அவ? சரி இரு, டெய்லி அடிக்கலாமா?
ஆ
உன் மவளோட மாவ பேச்சு தான் இவன், நல்லா புரிஞ்சுக்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ நல்லா இருப்பான்னு சொல்லி தானே கட்டி கொடுத்தீங்க. ஆ நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேஸ் இல்லைன்னு கேசுக்காரன் வரான். இது என்ன நியாயமா?
நீனா இந்த நாயத்தை கேளு. என் மேல தப்பு இருந்தா உன் காலில் செருப்பு வந்து என்ன அடி.
என்ன நியாயம்? உன் நியாயம் சொல்ற? அடிடி, ஏன் செருப்பு தர அடிடி.
சிலிண்டர் முடிஞ்சு போச்சு,
ஆ
ஆ ஆ
காலியா இருந்துச்சு. அதோட நான் ஃபோன் பண்ண ஒரு வார்த்தை, சிலிண்டர் கொண்டு வாங்க.
இரு
சரி, நீ கேட்டு இதை கேட்டால் சொல்லுவேன்ல.
சொல்லுவோம்ல. சரி, சிலிண்டருக்காரன் தான் வந்தான்.
இவருக்கு நூறு வாட்டி ஃபோன் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னு வந்துச்சு.
யாரு சுவிட்ச் ஆப்? ஏன் போன சுவிட்ச் ஆப்? நான் எவ்வளோ ஈத்துரு ஓடினேன் அப்படி கேட்குறவன்
ஏன் போன சுவிட்ச் ஆஃப் பண்ண நீ?
யாரு? போன்ல சார்ஜ் இல்லை, வேற என்ன பண்ண முடியும்? சரி நான் வரேன். ஏய் இரு, நான் யாருக்கு முப்பது?
அதெல்லாம் இல்லை, சார்ஜர் முப்பது சார்ஜர் இருந்துச்சு.
நான் வரேன், பன்னெண்டு மணிக்கு வரேன்.
ஆ ஆ
ஒரு சிலிண்டருக்காரன் எப்படி வரலாம்? முறைப்படி வந்து சிலிண்டர் வச்சு அடுப்பில் ஃபிட் பண்ணிட்டு போகலாம். சரி நான் யதார்த்தமாக வேலைக்கு போனால் செல்லு சுவிட்ச் ஆஃப் வச்சு வரேன்.
ஆ ஆ
ஒரு சிலிண்டருக்காரன் முறைப்படி எந்த வழியில் வரணும்? வீட்டு வழியில் தானே வரணும்.
ஆ ஆமாம்.
ஆ இப்படி வரான் போத்திக்கிட்டு, இப்படி வரான் போத்திக்கிட்டு, இப்படி வரான் போத்திக்கிட்டு, டோய் டோய் இங்க பாரு, ஆ டோ டோ என்ற அப்படியே ஒரு ஓட்டம்.
ஆ ஆ ஆ அப்போ அப் அப்போ அப்போ நீ நீ ம் ஆ
இப்படி பிடிச்சி செவுரு பிடிச்சி ஒரே தம்பு.
அவரு குளிர்ல ஓடுனாரு.
சரி.
அது குழு
எப்பவுமே அவருக்கு குளிர் காய்ச்சல் வரும்,
ஆ
அவர் அவரா அவரா
சின்ன பிள்ளையிலேருந்து வரும்.
ஆ ஆ
பாத்துக்கிறியா? அது ஓடுறவன் சாதாரண ஒல்லிய நாள் இல்ல, நல்லா முரட்டாளா இருக்கிறான்.
ஆ
அப்படியே எகிரி குதிச்சு ஓடுறான்.
மறைக்காதீங்க, நான்
ஆ
ஆ முரட்டாளு.
இல்லைன்னு சொல்ல கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை கூட பாட்டி சிலிண்டருக்காரன் வந்தான் முறைப்படி அப்படி இப்படி இருந்தா கூட இருக்கட்டும், நான் ஏத்துக்கிறேன் இவளை. நல்லா புரியுதா? ஏதோ ஏ நிறுத்துறே.
இப்ப என்ன சொல்ல வர?
உன் முறைப்படி உங்க உங்க இரு உங்க பாட்டி சொன்னதை உங்க அம்மாட்ட போய் சொல்லுவா.
சரி சொல்லு.
உங்க அம்மா உன்னை நல்லா நினைக்கல, உத்தம நினைக்கல. கதவு சாத்திட்டு ஏன்டி இப்படி பண்றேன்னு டொக் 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 கதவு சத்தம்.
ஆ
கதவு சத்தம் பிறக்க எத்தனை மணிக்கு?
எத்தனை மணிக்கு? ஆ
பன்னெண்டு மணிக்கு கேஸ்காரன் வந்து போனா நைட்டு மதியமானா கூட நான் ஏன் இவ்வளோ கேட்க போறேன் நான் நைட்டு.
தெரியுமா? நைட்டு ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் டொக்கு டொக் திருப்பி ரெண்டு டைம் இவ்வளோ பேசுறதுக்குள்ளேயே கேட்குது. மணி ஒரு மணி போன ஒரு மணி கேப்பத்துலேயே
ஆ ஆ ஒரு மணிக்கு என்ன அப்படி போனேன்?
இவர் சும்மா சொல்லாது, என்னை மாட்டி விடு.
சும்மா சொல்றேன் நான் நான் சும்மா சொல்றதுக்கு என்ன நானே
அப் ஆ
சத்தியமா இல்ல.
இல்லம்மா இருமா இவன் லம்பாத்தம்மா உண்மை லட்சத்துல கண்டுபிடிச்சிட்டு நானு யாருக்கிட்ட மோதுறேன் கண்டு
கண்டுபிடிக்க கிழிச்சங்க, நம்பாதீங்க, போய் போய் சொல்லலாம்.
மெய்யாலும் என் தாத்தாக்காரன் இருந்தாலும் உட நல்லா தங்கமான வச்சுக்கிட்டான். நானும் அப்படித்தான் இவ்வளோ நடிச்சேன்.
ஆ
ஒரு மணிக்கு டுக்கு டுக்குன்னு கழுத்து தட்டுறானுங்களா, திறந்து பார்க்குறேன். நல்லா புரிஞ்சுக்கு, திறந்து பார்க்குறேன்.
ஆ
கொரியருக்காரன்.
கொரியர்
கொரியர்னா என்னமோ இத்த தண்டி என்னமோ ரவுண்டாக எடுத்து வந்து நிற்கிறான். அப்படி என்னன்னு கேட்டால் பீஸாவான்.
ஆ
ஆ பீஸா நைட்டில் ஒரு மணிக்கு எதுக்கு இவளுக்கு பீஸா?
பீஸாண்டாமா?
மரியாதை ஆர்டர் பண்ணிருக்கு, லேட்டா கொண்டு வந்தேன்.
ஆ
ஆ மதியம் ஆர்டர் பண்ணது ஒரு மணி. அவன் எதுக்கு நைட்டு ஒரு மணிக்கு பீஸா கொண்டாந்து, அது பேர் என்ன தெரியுமா சொல்கிறான்? எங்கள் என்னது சினிமா இது இவன் இந்த குட்டியா லொல்லு குட்டி, என் லொல்லு குட்டிக்கிறாளா கேட்குறான்.
என்ன விட்டியா?
சரி நான் என்ன நினச்சேன், அது எனக்கு திறந்து கேட்குறான்.
ஆ ஆ
யார் அவன் தம்பியா அண்ணனான்னு என்னை பார்த்து கேட்குறான். எல்லாம் என்ன நான் இப்போ வெளியில் சொன்னால் என் மானம் என்ன ஆவறது?
ஆமாம்.
ஏன்னா இது எங்கே போய் யாருக்கிட்ட சொல்கிறது?
சும்மா இதுனா பிராடு.
இல்லை கேட்குறேன், இல்லை கேட்குறேன், இவன் இப்படி ஊர். சரி அதை ம் ஆ பத்தியா பொம்பளை அவ அடிக்கிறா பாரு, இல்லை அடிக்கிறா பாரு, அதை விடுங்க.
சரி சரி. ஏ ஏ ஏ நான் ஏன் நின்றுப்பேன்? அவள் அங்கே நின்றுக்க, அங்கே இருந்துக்க. சரி சரி. அதை சொல்லமா பாவம்.
சரி அதை விடுங்க. இத்தனை நைட்டு பிரச்சனை விட்டுறேன்.
ஆ
பகலில் க கறி கடைக்கு போனேன்.
ஆ ஆ ஆ
கறி கறி என் செல்லத்துக்கு நல்லெலும்பா தான் நல்லா இருக்கும் அப்படின்றான். இவன் எப்படி இவன் நல்லெலும்பு தான் தின்னுவான்னு அந்த கறி வெட்டுற பாய்க்கு தெரியும்.
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, இவர் சும்மா மாட்டி விடாதுமா.
ஆ ஆ
ஏமா ஆத்தா
என்னம்மா நீங்க
ஆ ஆமாம்.
மெய்யல் நம்ம தாத்தாக்காரன் தான், புரியுதா?
ஆ
உன்னால மெல்ல முடியும்னு சொல்லி ஈரல வாங்கிட்டு வந்து கொடுப்பான் உனக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் இவளுக்கு நான் ஈரலையும் நல்லெலும்பையும் போட்டேன். இவன் நல்லெலும்பு காண்டி போய் பாய வச்சிருப்பாரு.
அவர்
யாரு கட்டா?
அதெல்லாம் இல்லம்மா, சும்மா அதுனா டிராமா.
நான் இன்னைக்கு ஒன்னுக்கிட்ட எதுக்கு ஈத்துட்டு வந்தேனா, இவன் ஆத்தா காட்டி சொன்ன நம்ப மாட்டான்.
ஆ ஆ சரி, நான் நாளைக்கு நாளைக்கு வந்து கேட்போம். பேசாம இரு நீ.
ஆ ஊருக்குள்ள அப்படி பாரு, இப்போ பேசுறாங்க பாரு, குசு குசுன்னு குசு குசுன்னு பேசுறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அவன் வந்து போனா இவன் வந்து போறான்றாங்க. நீ பொண்டாட்டியா இல்ல அவன் எனக்கு பொண்டாட்டியா? அவன் என்ன கேட்கறா கேள்வி.
ஆ கேட்காத, இனி பேச மாட்டேன்.
ஆ
நான் எங்க கேட்டோம், அவள் தானே கேட்கிறான்.
ஏதோ சண்டை போட்டு சேர்த்து வச்சுட்டு போ ஆத்தா.
சரி, இந்த ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
அப்படி இப்படி.
என்ன வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, உங்கள் வீட்டுக்கெல்லாம்
ம்
நான் ஏன் வாரேன்?
சரி சரி ஆத்தா, பார்த்து போய் ஆத்தா.
நீ வர, எல்லாரும் நல்லா இருங்க. ஆ அப்பா அப்போ.
ஏதோ பரவாயில்ல, நல்ல மனசு, நல்லா இரு ஆத்தா.
பாட்டு போயிட்டு வாத்தா.
கேட்டுக்கிட்டே ஏய் ஏய் கேட்டுக்க.
சரி அது என்ன சொல்றேன், அந்த பாட்டி எதுக்கு கண்டுபிடிச்சீங்க?
ஆ அடி பாவி, ஏண்டி
பேசுறீங்களே இவ்வளவு வாய் வானளவு, அந்த பாட்டி ஏன் கண்டுபிடிச்சீங்க?
ஏண்டி அறுபது வயசு அப்பத்தாவை கட்டி பிடிச்சது உனக்கு, அதை வச்சு அதை ஏன் அதை அதை ஏண்டி ஒரு அம்மான்ற தானத்துக்காண்டி கட்டி பிடி காலில் விழுந்து கும்பிட்டேன்டி.
ஆ இப்படி கண்டுபிடிக்கலையா? ஆ இந்த சாக்கடை நல்லவனா? ஆ
ஏண்டி பன்னெண்டு மணிக்கு கேசுக்காரன் வரான், ஒரு மணிக்கு கொரியர்காரன் வரான், பாய்க்காரன் வச்சிருக்கிற, நான் நல்லவனா நீ நல்லவனா?
ஆ ஆமாடி சொல்றா.
சரி ஏய் கழிஞ்சு போச்சு, புரியுதா?
ஆ ஆ
நீ இந்த வெளியில வெளியில மேட்டர் சொல்றது, நானும் இந்த மேட்டர் வெளியில சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறமா மரியாதையாக சொல்கிறேன், வந்து போறவன கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கு குறைச்சிக்கோ குறைச்சிக்க மாட்டியா?
என்ன நான் குறைச்சுக்கிட்டு இனிமே என் பிரச்சனைக்கு நீ வரக்கூடாது, உன் பிரச்சனைக்கு நான் வர மாட்டேன்.
ஆ அப்படி அப்படி ஆ
ஆனா ஒண்ணு, என் பிரச்சனைக்கு நீ வரக்கூடாது.
சரி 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 ரைட்டு.
ஆமா சரி வாங்க மச்சான்.
சரி என்ன பண்ணுறது, அடித்தாலும் முடிச்சா என்ன சுத்துறா, ஊர் நடக்காத நடந்து போச்சு. நம்ம பிரச்சனை நம்ம மானத்தை நாம தான் காப்பாற்றணும். சரி வாடி போவோம், என்ன பண்ணுறது, வா.